ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தாங்க மரியாள் பிரவீன். இன்றைக்கான வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, hair growth பண்ணுறதுக்கு நம்ம oil எப்படி எடுத்து எப்படி தேய்ச்சா நமக்கு வந்து hair growth ஆகும் அப்படிங்கிற பற்றி இன்றைக்கான வீடியோ. oil வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா செக்கில் ஆட்டினா oil தான் வாங்குறீங்க. ஸோ அந்த ஆயிலுமே வாங்குறது எப்படி பார்த்து வாங்கணும் அப்படிங்கிறதையும் சொல்லிடுறேன். நீங்கள் இல்லை செக்கில் ஆட்டி, அதாவது வீட்டிலே வந்து நீங்கள் ஆட்டுறீங்க அப்படின்னா அதையும் எப்படி ஆட்டணும் அப்படிங்கிறதையும் சொல்கிறேன். ஏன்னா நம்மளோட ஹேருக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம oil தேய்க்கும் போது ஒரு விதமான பிசு பிசுப்பு தன்மையோடு இருந்துச்சு அப்படின்னா அந்த oil வந்து நம்ம ஹேருக்கு வந்து அவ்வளோ கூட நல்லாலாம் இருக்காது. ஏன் அப்படின்னுங்கிறதையும் சொல்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து oil வந்து எப்படி எடுக்கணும் அப்படிங்கிறத சொல்லிடுறேன். நம்ம வந்து இப்போ செக்கில் ஆட்டுறோம் அப்படின்னம்னா ஒரு சில பேர் வந்து பார்த்திங்கன்னா காய வச்சு நல்லா போய் செக்கில் ஆட்டி எடுக்கிறீங்க. அதில் வந்து கருப்பட்டி எல்லாமே போட்டு சேர்த்து நீங்கள் வந்து oil தேய்க்கிறீங்களா? அந்த மாதிரி தேய்க்கிறது வந்து பார்த்திங்கன்னா நல்லதான்னு கேட்டால் எனக்கு தெரியல. பட் நான் எப்போதுமே தேய்க்கிறது எப்படிங்கிறதையும் சொல்லிடுறேன். நான் வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே காய வச்சு செக்கில் ஆட்டி தான் oil எடுத்துகிட்டு வருவேன். அந்த எண்ணெயை என்ன பண்ணுவேன் அப்படிங்கிறதையும் சொல்கிறேன். நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, கிட்டத்தட்ட எடுத்துகிட்டு வந்த உடனே அதை வந்து நம்ம தலையில் தேய்ப்போமான்னு கேட்டால் கிடையாது. ஏன்னா அதில் வந்து ஒருபடியாக குழு குழு தன்மை ஒன்று இருக்கும். நம்ம கோகோனட் oil வந்து பார்த்திங்கன்னா செக்கில் ஆட்டின அடுத்த நிமிஷம் வந்து அந்த எண்ணெயை பார்த்தா ஒருபடியாக பிசு பிசுப்பு தன்மையோடு இருக்கும். அந்த எண்ணெயை அப்படியே தேய்ச்சோம் அப்படின்னா நமக்கு வந்து முடி வந்து கொட்டுறது அதிகமாக இருக்கும் இருக்கும் அதாவது என்ன, ஹேர் ஃபால் அதிகமாக ஆக ஆரம்பிச்சிடும். பொடுகும் கூட ஒரு சில பேருக்கு வரும். அந்த மாதிரி நமக்கு பசபசப்பு தன்மையோடு நம்ம தேய்க்கும் போது பொடுகு கூட வரும். ஸோ அது இல்லாமல் நம்ம தேய்க்கணும் அப்படின்னு நினச்சோம்னா நம்ம வந்து அட்லீஸ்ட் ஒரு ஒன் மந்தாவது அந்த எண்ணெயை வந்து தனியாக வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம அந்த எண்ணெயை தேய்ச்சோம் அப்படின்னா அந்த பிசுபிசுப்பு தன்மை இருக்காது. அப்படி இல்லை என்னாலலாம் வச்சு நான் தேய்க்க முடியாது அப்படிங்கிறவங்க காலை வெயில் பார்த்தீங்களா, காலையில் நேர் வெயில் அடிக்கும் பார்த்தீங்களா, அந்த வெயிலில் நீங்கள் வந்து அந்த எண்ணெயை தூக்கி வைக்கும்போது அந்த எண்ணெயில் உள்ள பிசுபிசுப்பு தன்மை எல்லாமே ஒரு விதமான மண்டி மாதிரி கீழே வந்து போய் படிஞ்சிரும். நீங்கள் வெயிலில் வைக்கும்போது அந்த வெயிலும் வந்து பார்த்தீங்கன்னா காலை வெயிலில் தான் வைக்கணும். ஈவினிங் வெயிலில் நம்ம வந்து கொஞ்சம் ஒரு அஞ்சு மணிக்கு மேலே வேணால் வச்சுக்கலாம். அஞ்சு மணிக்கு அஞ்சு மணி அட்லீஸ்ட் அதுலேருந்து கூட வைக்கலாம். ஆனால் காலையில் வைக்கிறது ரொம்ப நல்லது ஃப்ரெண்ட்ஸ். எதுக்குன்னா நம்மளோட மண்டையில் உள்ள ரத்த ஓட்டத்துக்கு அந்த காலை வெயில் வந்து பார்த்திங்கன்னா மனிதனோட உடம்புல படும்போது ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. காலையில் குழந்தைங்கள வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் தேய்ச்சி காலை வெயிலில் காட்டுவாங்க. அது எதுக்கு அப்படின்னா அந்த இரத்த ஓட்டம், அதாவது நம்ம உடம்புல உள்ள இரத்த செல்கள் எல்லாம் நல்லா இருக்கும் அப்படிங்கிறக்காண்டி தான் அந்த காலை வெயிலை சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் எண்ணெயிலுமே நம்ம வந்து சப்போஸ் அப்படியே செக்கில் ஆட்டினோடனே நம்ம வந்து தேய்க்க போகிறோம் அப்படின்னா நீங்கள் வந்து கொஞ்சம் வெயிலில் வந்து அட்லீஸ்ட் ஒரு த்ரீ டேஸாவது கம்பல்சரி நீங்கள் காலை வெயிலில் வச்சு வச்சு எடுத்து நீங்கள் தனியாக வச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு விதமாக அந்த கீழே வந்து படிஞ்சிரும், அந்த பசபசப்பு தன்மை இருக்காது.
இல்லை ஒரு மாதம் நான் வச்சு நான் தேய்ப்பேன் அப்படின்னா உங்களோட முடி வந்து ரொம்ப நல்லா வளரும். நீங்கள் வைக்காமல் தேய்ச்சிங்க அப்படின்னா உங்களோட முடி வந்து அதிகமாக கொட்டுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கும். ஹேர் ஃபால் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப போயிடும். ஏன்னா இதை வந்து நான் வந்து அனுபவிச்சிருக்கிறேன். எங்கள் அத்தை வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க நாங்கள் செக்கில் ஆட்டி தான் இது வரைக்கும் தேய்ச்சிக்கிட்டு இருக்கேன். ஆனால் அம்மா ஊரில் வந்து அப்படி கிடையாது. கடையில் லூஸில் வாங்கிட்டு வருவாங்க. நான் வந்து அதையுமே வந்து பார்த்திங்கன்னா ஒன் மந்த் கழித்து தான் தேய்ப்போம். அதுக்கு முன்னாடி உள்ளதை தான் வாங்கி நாங்கள் வந்து தேய்ச்சி எப்போதுமே தலையில் தேய்க்கிறது. ஏன்னா மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா செக்கில் ஆட்டினோடனே நம்ம தேய்க்கவே கூடாது. அப்படி தேய்ச்சோம்னா நமக்கு முடி கொட்டும். ஸோ நான் எப்போதுமே இதை தான் ஃப்ரெண்ட்ஸ் ஃபாலோ பண்ணுவேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எங்களுக்கு வந்து நாளைக்கு ஈஸ்டரு. நான் எப்போதும் முடிக்கு பண்ணுறதெல்லாம் சொல்லிட்டேன். நாளைக்கு எங்களுக்கு ஈஸ்டர் அப்படிங்கிறனால ஜாலியாக நாங்கள் இருக்கிறோம். ஸோ இன்றைக்கி நைட் நாங்கள் கோயிலுக்கெல்லாம் போவோம். ஸோ என்னோடய வ்ளாகும் வரும், பாருங்கள், பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஹேர் க்ரோத்துக்கு உங்கள் நீங்கள் டவுட் கேட்டால் கண்டிப்பாக நான் வந்து ஹேர் க்ரோத் வீடியோ வந்து நிறையா போடுறேன். இல்லை அப்படின்னா என்னோடய விளாக் வரும். என்னென்ன விளாக்லாம் வரப்போகுது அப்படிங்கிறதையும் இந்த சொ சொல்லிடுறேன். என்னென்னலாம் வரப்போகுதுன்னா நம்ம ஈஸ்டரில் என்னென்ன சமையல் பண்ண போகிறோம், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நான் என்ன கிழங்கு விற்று எவ்வளோ அமௌண்ட் வச்சுருக்கிறேன், ஏன்னா எல்லாத்தையும் மொத்தமாக தான் வச்சுருக்கேன். ஸோ அது அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எங்களோட அடுத்து எங்களோட மேரேஜ் இது டே எல்லாமே அப்படியே அடுத்தடுத்து வருது. ஒரே அடுத்தடுத்து போடுறேன், பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா சின்னதாக ஒரு லைக் பண்ணி கொடுத்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நம்ம சேனலை. மறக்காமல் இந்த இதை ஷேர் பண்ணுங்கள் இந்த வீடியோவை. ஏன்னா நிறைய பேர் வந்து இந்த தப்பை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. ஸோ அந்த தவறுலேருந்து திருத்திக்கங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.